ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட மகன், ரசூலுல்லாஹ்வுடைய பேரன், ஃபாத்திமா நாயிட மகனார் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, லா துசாஹிபு காத்தி, என்னோடு உறவை துண்டிப்பவர்கள் நண்பர்களாகி விடாதீர்கள். எப்படி சொல்றாங்க? என்னோடு உறவை துண்டித்து நடக்கின்றவர்கள் நெருக்கமாக வேணாம், சலாத்தோடு நின்று கொள்ளுங்க. ஏனென்றால் فإني رأيته في كتاب الله ملعونا في ثلاث مواطن. நான் குர்ஆனிலே மூன்று இடங்களில், மூன்று இடங்களில், ஒன்றல்ல மூன்று இடங்களில் உறவுகளை துண்டிப்பவர்கள் அல்லாஹ்வினால் சபிக்கப்படுவதை பார்த்திருக்கிறேன். சபிக்கப்படுகின்றவர்கள் என்னோடு நெருக்கமாகி விடாதீர்கள், அந்த சாபத்தை நான் அஞ்சுகிறேன் என்று யார் சொல்றாங்க? ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க. சாதாரண விஷயம் கிடையாது. சகோதரிகளே, தாய்மார்களே, உங்களோட கணவன்கிட்ட பேசுங்க. நாங்க கட்டாயம் உங்களோட உழைப்பில் குடும்பத்துக்கு சேரணும். வாங்க போவோம். நீங்கள் உறவு பிரிவுக்கு காரணமாக அமைந்து விடாதீர்கள். அது இந்த வாழ்க்கையில் சந்தோஷத்தை, மகிழ்ச்சியை, வளமான வாழ்வை இங்கேயும் தராது, ஆகிரத்திலேயும் தராது.